அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளத்துடன். நான் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் பத்மா மகாலிங்கம். அதாவது மேச லக்னக்காரர்களுக்கு ஒரு வாழ்வில் முன்னேற்றம் அடைய மந்திரங்கள். அது என்ன மந்திரம்னா, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு 3 தர சொன்னாங்கன்னா அது வந்து வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். அதே மாதிரி ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்க வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். அதே மாதிரி மிதுன லக்னக்காரர்களுக்கு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம். அதே மாதிரி கடக லக்னக்காரர்கள் சிவாய நம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்னா ஒரு நாளைக்கு 3 முறை ஓம் சிவாய நம அப்படி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம். அதே மாதிரி சிம்ம லக்னக்காரர்கள் ஓம் பைரவராய நமக, ஓம் பைரவராய நமக, ஓம் பைரவராய நமக அப்படின்னு 3 முறை சொன்னீங்கன்னா நீங்க சிம்ம லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். ஓம் சரவண பவன் சொல்லி கன்னி லக்னக்காரர்கள் சொல்லணும் 3 முறை. அதே மாதிரி துலா லக்னக்காரர்கள் ஓம் பராசக்தியே நம அப்படின்னு சொல்லணும் 3 முறை ஒரு நாளைக்கு, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரர்கள் ஓம் முருகா அப்படிங்கிறத 3 முறை சொல்லணும். அதே மாதிரி தனுசு லக்னக்காரர்கள் ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு தனுசு லக்னக்காரர்கள் ஒரு நாளைக்கு 3 முறை சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். மகர லக்னக்காரர்கள் ஓம் பிரித்தியங்கரா தேவியே நமக அப்படின்னு சொல்லணும், 3 முறை சொல்லணும். அதே மாதிரி கும்ப லக்னக்காரர்கள் ஓம் மகாபுருஷாய நமக அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி மீன லக்னக்காரர்கள் ஓம் நமோ பகவதியே நமக அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மந்திரம் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு மந்திரமும் 3 முறை நீங்க சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். நன்றி, வணக்கம்.